திருச்செந்தூர் முருகனை பார்க்க இனி காத்திருக்க வேண்டாம், உடனே பார்க்கலாம். வருகிறது பிரேக் தரிசனம். தமிழகத்தில் புகழ்பெற்ற பழனி முருகன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில் மற்றும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆகியவற்றிற்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற அண்டை மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆறு மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் காத்திருக்கும் நிலையில் கட்டண தரிசன வரிசை அனுமதிக்கப்படும் கிளிகோபுரம் அருகே பக்தர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒருவருக்கொருவர் முண்டியடித்ததால் சிலர் கீழே விழுந்த சம்பவம் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பக்தர்களின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தரிசனம் செய்ய நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. சில சமயங்களில் இந்த நீண்ட காத்திருப்பு பக்தர்கள் மத்தியில் வாக்குவாதங்களுக்கும் வழிவகுக்கின்றது. இந்த சிரமங்களை தவிர்க்கவும் நீண்ட நேர காத்திருப்புக்கு விடை கொடுக்கவும் இந்து சமய அறநிலையத்துறை பிரேக் தரிசன முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. முதல் கட்டமாக பழனி முருகன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில் மற்றும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆகிய மூன்று கோவில்களிலும் பிரேக் தரிசனம் முறை கொண்டுவரப்படுகிறது. இதற்காக பக்தர்கள் ஆன்லைன் மூலம் தரிசன தேதி மற்றும் நேரத்தை பதிவு செய்து கோவிலில் நீண்ட நேரம் காத்திருக்காமல் விரைவாக தரிசனம் செய்யலாம். இந்த பிரேக் தரிசனம் என்பது தனி நுழைவு வாயில்கள் மூலம் குறுகிய காத்திருப்பு நேரத்துடன் விரைவாக தரிசனம் செய்ய முன்னுரிமை அளிக்கிறது. பிரேக் தரிசனம் செய்பவர்களுக்கு சிறப்பு தரிசனத்தோடு பிரசாதம், ஆரத்தி, தீர்த்தம் உள்ளிட்ட கூடுதல் சலுகைகள் வழங்கப்படும் என கூறப்படுகின்றது. பழனி கோவிலை பொறுத்தவரை முன்னூறு ரூபாய் கட்டணத்தில் பிரேக் தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு பஞ்சாமிர்தம், தேங்காய், பழம், திருநீறு, மஞ்சள் பை அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த நடைமுறை ஏற்கனவே திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடைமுறையில் இருக்கும் நிலையில் தமிழகத்தில் முதல் கட்டமாக மூன்று கோவில்களில் இந்த நடைமுறை செயல்பாட்டிற்கு வர இருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து சமயபுரம், ஸ்ரீரங்கம் கோவில்களுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்த அடுத்த சில நாட்களில் பௌர்ணமி தொடங்க உள்ள நிலையில் இதனை முன்னிட்டு திருச்செந்தூரில் கோவில் கடற்கரை பகுதியில் உள்ள செல்வ தீர்த்தம் பகுதியிலிருந்து ஐயா கோவில் வரை சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கு சுமார் நூறு அடி தூரம் கடல் நீர் திடீரென உள்வாங்கியது. இதனால் பாசி படர்ந்த பச்சை நிற பாறைகள் அதிக அளவில் வெளியே தென்பட்டன. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் மற்றும் அதற்கு முந்தைய பிந்திய நாட்களில் கடல் நீர் உள்வாங்குவதும் பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்புவதும் வழக்கமாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் dinaseval.